Russia, India, China, South Africa. கேள்விப்பட்டீங்களா? இந்த அஞ்சு நாடுகள் சேர்ந்து ஒரு பணத்தை கொண்டு வந்தாங்க. இப்ப இவங்களோட நிறைய நாடுகள் சேர்ந்து இருக்குது. நிறைய நாடுகள் சேர்ந்து பிரிக்ஸ் அப்படின்னு கொண்டாந்து இப்ப பிரிக்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா ஆகிற மாதிரி எல்லாரும் சொன்னாங்க. அப்ப நிறைய பேர் எங்களுக்கு கமெண்ட்ல இந்த மாதிரி மெயில்லாம் அனுப்பும்போது நீங்க யூரோ வரும் அப்படின்னு சொல்றீங்க, ஆனால் நீங்க பிரிக்ஸ் வந்து இப்ப மேல வந்துகிட்டு இருக்குது, எல்லாரும் பிரிக்ஸ் தான் வரும் வரும்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. கவனிச்சுக்கொள்ளுங்கள், வேதத்தில் சொன்ன தீர்க்க தரிசனம் மட்டும்தான் நடக்கும். மற்ற நேரத்துல சிலது வேற மாதிரி நம்ம கண்ணுக்கு படும், ஆனால் அது நடக்காது. கர்த்தருடைய வார்த்தை மட்டும் நிறைவேறும். அல்லேலூயா. நாம அதுக்கு பொறுமையோட காத்திருக்கணும். தாமதித்தாலும் அது நிறைவேறும், தரிசனம் நிறைவேறும். இப்ப இந்த வசனத்தின்படி யூரோ தான் வரணும், மேல வரணும். ஏன்னா பத்து நாடுகள் கூட்டமைப்பு. பிரிக்ஸ்ல பத்து நாடுகள் கூட்டமைப்பு கிடையாது. அது பேரே பாருங்க, பிரிக்ஸ் அஞ்சு நாடு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது வராது, மேல உலகத்தை ஆளுகிற பணமாக வராது.